மறுபிறவியை பற்றி பேசாத சித்தர்களே கிடையாது. திருமூலர் தெளிவாக எழுதுறாரு, பாவம் நீ அதிகமாக செய்தாய் என்றால், மனித பிறவியில் இருக்கும்போது சொல்றார், பாவம் நீ அதிகமாக செய்தாய் என்றால் மலத்தில் ஊறும் புழுவாக நீ பிறப்பாயின்னு எழுதுறார். அப்ப அதுக்கு அர்த்தம் என்ன? மறுபிறவி என்பது உண்மைன்னு அர்த்தம். திருமூலர் வாக்கெல்லாம் எப்படின்னா மூலனின் வாக்கு முடிவான வாக்குன்னு அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்? மூலன் வாக்கு முடிவான வாக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? திருமூலரினுடைய வார்த்தை முடிவான வார்த்தை, அதுல ஆராய்ச்சியே இல்லைங்கிறாங்க. அவர் என்ன எழுதியிருக்காரு அதை பயன்படுத்திட்டு ஃபாலோ பண்ணிட்டு போ, அதை ஆராய்ச்சி பண்ற அளவுக்கு உனக்கு அறிவு இல்லைன்றாங்க. புரியுதா உங்களுக்கு? அப்ப அவர் என்ன சொல்றாரு? மறுபிறவி என்பது உண்மையான ஒரு விஷயம்ங்கிறாரு. அதை பற்றி பேசாத ஆட்களே இல்லை. வள்ளலார் கிட்ட கேட்கறாங்க. வள்ளலார் என்ன சொல்றாரு? ஒரு வீட்டை காலி பண்ணிட்டு இன்னொரு வீட்டுக்கு போறீங்க, எப்படி அந்த பொருள் எல்லாம் அந்த வீட்டுல விட்டுட்டு வந்துருவீங்களா நீங்க? அவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் என்ன பண்ணுவான்? எடுத்துட்டு தான் வருவான், விட்டுட்டா வருவான். அதுபோல இந்த வீட்டிலிருந்து, இந்த உடலிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு, இன்னொரு உடலிற்கு நீ டிராவல் பண்ணி செத்து அடுத்த பிறவிக்கு போகும்போது பழைய வீட்டில இருந்த மொத்த பொருளையும் சேர்த்து தான் கொண்டு போறேங்கிறார் வள்ளலார். சிம்பிளா புரிய வச்சுட்டார். You are carrying your karmas, you are not carrying your objects. இறந்ததற்கு அப்புறம் உங்களை பின்தொடர்ந்து வருவது நீங்க சேர்த்து வச்ச பணமும் இல்லை, நீங்க சேர்த்து வச்ச வீடு வாசல் வசதி இல்லை, கார் இல்லை, அது இல்லை, இது இல்லை, எதுவும் இல்லை. ஒன்னே ஒன்று தான் வரும். நீங்கள் செய்த பாவம் மற்றும் புண்ணியம் மட்டும்தான் உங்களை துரத்தி கொண்டு வரும், வேறு எதுவும் உங்களை பாதுகாக்காது. உங்களுக்கு அடுத்த பிறவி நீங்க ராஜா வீட்டில் பிறக்கணுமா, ராஜா வீட்டில் கண்ணுக்குட்டியா பிறக்கணுமா, ராஜா வீட்டில் நாயா பிறக்கணுமா, இல்லை ராஜாவா பிறக்கணுமா, ராஜாவோட பொண்டாட்டியா பிறக்கணுமா, இல்லை ராஜாவோட வப்பாட்டியா பிறக்கணுமா, இல்ல ராஜாவுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு கடைசி ஒரு கூலி தொழிலாளியினுடைய மகனாக பிறக்க வேண்டுமா, இல்ல கூலி தொழிலாளியாக பிறக்க வேண்டுமா, சீஃப் மினிஸ்டரா பிறக்கணுமா, பிரைம் மினிஸ்டரா பிறக்கணுமா, கைகால் நல்லா பிறக்கணுமா, கைகால் நல்லா இல்லாம பிறக்கணுமா, எய்ட்ஸோட பிறக்கணுமா, தொழுநோயோட பிறக்கணுமா? இது எல்லாமே எதை வைத்து தீர்மானிக்கப்படுகிறது என்றால் இப்ப நீங்க செய்யக்கூடிய இந்த செயல்கள் தான் இப்ப அதை தீர்மானிக்க போகுது.